உலகெங்கும் வாழும் Astro Shakthi நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். மிதுன ராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மிதுன ராசிக்கு இந்த வருடம் குரு பகவான் பெயர்ச்சியாக போகிறார். மே மாதம் பத்தாம் இடத்தில் சனி பகவானுடைய பெயர்ச்சி. ராசிக்கு குரு வரும்பொழுது ஒரு கெட்ட பேரு, அவமானங்கள் ஏற்படும். ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. முக்கியமாக பணம் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டிய அவசியம் உண்டு. அதே போல் கணவன் மனைவி உறவில் பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய காலகட்டம், அதில் கவனமாக இருப்பது சிறப்பு. அதே போல் தேவையில்லாத தகாத உறவுகள், தகாத பழக்க வழக்கங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால் ஒரு அவமானம் ஏற்படுவதற்கான சூழ்நிலை உண்டு. கவனமாக இருப்பது சிறப்பு. மற்றபடி மிதுன ராசி என்பவர்களுக்கு பத்தாம் இடத்தில் சனி பகவான் பெயர்ச்சியாக வருவதால் பத்தாம் இடம் சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தை குறிக்கும். தொழிலில் பலவிதமான வாய்ப்புகளை நீண்ட நாட்களுக்கு பிறகு கிடைக்க பெறக்கூடிய ராசி என்பவர்கள் இந்த மிதுன ராசி என்பவர்கள். வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கக்கூடிய நெருக்கடிக்கு, பிரச்சனைகளுக்கு தீர்வு வரும். வேலை மாற்றம் உண்டு. அதே போல் இடமாற்றத்துடன் வேலை மாற்றம் உண்டு. பட்டங்கள் பதவிகள் கிடைக்கும். அரசாங்க வேலை வாய்ப்பு கிடைக்கும். உடல் ரீதியான பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. உடல் நலத்தில் கவனம் தேவை. முக்கியமாக வயதானவர்கள் உடல் நலத்தை ஆரோக்கியமாக பார்த்து கொள்வது சிறப்பு. உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் ராகு பகவான் இருப்பதால் தாய் தந்தையின் உடல் நலத்தில் மிக மிக கவனம் முக்கியம். மொத்தத்தில் மிதுன ராசி என்பவர்களுக்கு வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வெற்றி, தொழிலில் வாய்ப்புகள், திருமண யோகம், திருமணத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நிவர்த்தி, குழந்தை பேர் சார்ந்த விஷயங்களில் வெற்றி, கணவன் மனைவி உறவில் பெரிய மாற்றம், அதே போல தாய் தந்தையின் உடலில் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான வருடமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பலன்கள் இருக்க போகுது. நம்ம சொன்ன பதிவுகள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்களே. உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைக்கு தந்தால் போல, திசாபுத்தி தந்தால் போல கண்டிப்பாக பலன்கள் மாறுபடும். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டுனா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா வெறும் முந்நூறுரூவாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட ஜாதக ரிப்போர்ட் கொடுக்குறோம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள், பிருகுநாடி ஜோதிடம், வாஸ்து, நியூமராலஜி, திருமண பொருத்தம், பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், ஜாமக்கோல் பிரசனம் போன்ற பல பிரசன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம்.
உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி.